நீங்க மண்ணள்ளி போடவே இல்லை, வலிச்ச சும்மா இருக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா சின்னாக்களை
வணக்கம் அவர்களே, நாங்கள் இன்றைக்கு ட்ரிப்புண்ட கடைசி நாளுக்கு வந்துட்டோம். இன்றைக்கு வீட்டை விட்டு வெளிக்கிட போகிறோம். வெளிக்கிட்டு வீட்டை கிளம்ப போகிறோம். அதை வீட்டெல்லாம் வெளிக்கிட்டு கொண்டு இருக்கணும். வாங்க உள்ள போய் பார்ப்போம், யார் யார் என்ன செய்யணும் விளைக்கிறீ நம்ம எல்லாரும் விளைக்கிறோம், எல்லாம் விளைக்கிட்டு நிற்கிறோம். வீட்டை போகிறாங்க. ஏய் தம்பி, ஆடுங்க, ஆடு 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 காலையில் ஆடுங்க.
பிஸியா ரெடி ஆகி கொண்டிருக்கிறோம்.
இந்த முன்னுக்கு வந்து முன்னுக்கு வந்து விளையாடுங்க, ஆடுங்க. நம்ம எல்லாரும் வெளிக்கிட போகிறோம். வழியாகிறதுக்கு
இப்படி வலிக்கும் பாருங்க.
ஜேவி எல்லாம் பப்பியில் வலிக்கிட்டு நிற்கிறோம். மாயா
என்னம்மா?
எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க.
இல்ல ரெடி ஆயிட்டோம்.
என்னம்மா?
இங்க வாங்க, சக்தியில வலிக்கிறீங்க.
போய் போட்டோ எடுக்க போய்
பரவாயில்ல.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட லக்கேஜ் எல்லாம் எடுத்து ஏற்றி கொண்டு போயினோம். வலிக்கிறேன்ட்டு
வலிக்கிட்டோம்.
என்னடா?
எல்லாரும் பிஸியா நிக்கணும். என்னன்னு சொன்னா நாங்க 10 மணிக்கு செக் அவுட் பண்ணணும்ன்றதுக்காக இந்த வீடு.
மேனுக்கு ஏறுறோம்ப்பான், வலிக்கிட போகிறோம். லோடெல்லாம் பண்ணியாச்சு. வாங்கி ட்ரக்கில் ரெண்டாம் த்ரீ மூணு வேனில் வந்தாங்கன்னா எல்லாம் ரெடி ஆகிட்டுது. வலிக்கிட போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா வீட்லேருந்து வலிக்கிட்டுட்டோம். இன்றைக்கு வலிக்கிறதானேன்னுட்டு ஒருக்கா பீச்சுக்கு போகிறோம். பிள்ளைகள் எல்லாம் ஆசைப்படி நம்ம பீச்சுக்கு போகிறோம், போய் கொண்டிருக்கிறோம். இது நேற்று நின்ற பீச் வேற, இன்றைக்கு வேற இடம்.
அவரை நான் பிடிக்கிறேன், அவர் அவர்ட்ட
பனாமா பீச் தான், ஆனால் அந்த இருக்கிற இடம் வேற.
ஐயா, நான் கண்ணாடியே உங்க பேக்லாம்.
எல்லாரும் போய் கொண்டிருக்கிறோம்.
வெயில் மண்டையா பழக்க போதண்டி.
இது நேற்று வந்த பீச்சை விட இது அந்த நேற்று இருந்த இடத்தை விட வேற இடம், கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஆட்களும் குறைவா இருக்கு இந்த பக்கம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா இருக்கு இந்த இடம். கொஞ்சம் ஆட்கள் குறைவு இந்த இடம். என்னன்னு சொன்னா குளிக்கிறதுக்கு நிறைய அலௌடு இல்லை, அந்த தூரம் குறைவு, அதனால கொஞ்சம் ஆட்கள் குறைவு. இன்றைய பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இந்த ரெண்ட் போடுறாங்க, நேற்று போடையில அந்த பக்கம் இன்றைய போட்டிருக்கிறோம். இந்த பிள்ளைகள் எல்லாம் விளையாடினோம்.
இது ஆழம் போல இருக்கு இந்த பக்கம்.
ஆழம் கொஞ்சம் கூட, ஆனா நல்லா இருக்கலாம்.
அதான் நீந்த விடாத ஆட்கள் குறைவனுடைய தான் ஆட்கள் குறைவா இருக்கு. ரெண்ட் போட்டு இருக்கணும்.
பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கம் ஆழம் வந்து ஆட்கள் குறைவு, சரியான குறைவு குளிக்கிற ஆட்கள். நேற்று மேற்று மாதிரி இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த நேற்று இருந்த இடம் நாங்கள் அந்த பாலத்துக்கு கீழே இந்த இதுல தெரியுதோ தெரியும் அந்த பாலம் எப்படியும் இதுல இருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு மேல வரும் அந்த கரை. நேற்று இருந்த இடம் நாங்கள் பாருங்க, அங்க தெரியுது அந்த பாலம் தான் நாங்க நேற்று இருந்தது. இந்த பக்கம் சரியான குறைவு ஆட்கள் குளிக்கிறது பாருங்க, குறைவா இருக்கு, குறைவா. அதோட அந்த சேஃப்டிக்காக அங்கங்க ஒரேஞ்ச் கலர்ல இது போட்டிருக்கிறாங்களே என்னன்னு சொன்னா ஆழம் கூட வழியா. இங்க பாருங்க என்ன செய்யணும்னு சொல்லிவே.
Come here. You come here. You come here. Come here. You come here. Sit down. Yes, you sit down here. You understand? Okay.
அள்ளி போட நிவன் நீ நிவன் அங்கே இருக்கோ.
நிவிஸ்கா
வாங்க, நீங்க உடைக்கிறீங்க அவனுக்கு கொஞ்சம்.
யா உட இது
நான் உடைக்கிறேன், உடைக்கிறேன், நான் உடை. ஓகே.
ஜாஸ்தி வேறையா மூடு.
அவன் இப்ப முகத்துக்கு அள்ளி போட்டு விட்டுருவான். அவன் வடிவா செய்கிறான். லிதுன் லிதுன் மாமாக்கு போடுங்க. அவன் நிரப்பி இப்படியே விட்டுட்டு போவான் கடற்கரையில மாமாவை. இங்க பாருங்க, இவ இன்றைக்கும் குளிக்க போற மட்டும் ரங்கி இல்லை கடலுக்குள்ள இறங்கி போறார். நேற்று குளிச்சது காணாண்டு இன்றைக்கும் குளிக்க போயிடுமா. இல்லை குளிச்சுட்டு திருப்பி வெளிக்கிறது தானே நாங்கள் வீட்டை. பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க, ஆக்கள் எல்லாம் இருக்கிறேன் ரெண்டு எல்லாம் போட்டு. இப்போ கூடுதலாக சன் பாத் எடுக்கிற ஆக்கள் தான் கூடுதலாக இருக்கு. சின்ன பிள்ளைகள் எல்லாம் விளையாடினோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இப்பயும் கடற்கரையில தான் நிற்கிறோம். இன்னும் வெளிக்கிடையில நல்லா இருக்கு இதுல நிற்கிறது. பாருங்க, இந்த கரையில எவ்வளவு பேர் இருக்கணும்னு சொல்லி சன் பாத் எடுக்கிறவ, ஃபேமிலியா வந்து ரெண்ட் போட்டு இருக்கிறவ சொல்லி ஒரே என்ன சொல்றது, சாட்டர்டே சண்டே என்றாலே இது ஒரு நல்ல ஒரு ஃபன் பிளேஸாவே இருக்குது. பாருங்க, இந்த கரையால் இப்படியே நடந்து போய் கொண்டிருந்தா அந்த பாலம் வரைக்கும் போகலாம். ஆனா நிறைய தூரம்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னா இது நாங்கள் எடுத்துக்கொண்டு இந்த கடலுக்குள்ள போகலாம். ரெண்டுக்காக வச்சிருக்கோம். இதுல தான் இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அதான் அந்த ரெண்ட் பண்ற இடம். அதுல போய் நாங்கள் எங்களோட ஐடியா கொடுத்து பே பண்ணிட்டோம்னு சொன்னா இதை எடுத்துட்டு போகலாம். கடலுக்குள்ள போயிட்டு வரலாம். இதுக்காக இது வச்சிருக்கணும். எல்லாரும் அந்த கரையோட அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கிறார். சில சில இடத்துல ஆட்கள் குளிக்கணும், சில சில இடத்துல ஆட்கள் சன் பாத் எடுத்து கொண்டிருக்கணும், சின்ன பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்கணும். பார்த்தா தெரியும். இந்த வீட்டுக்கு இப்படியே ஆட்கள் தான். இது பாருங்க, வேற ஆள் வந்து படிச்சு கொண்டிருக்கிறா. குளிக்க மட்டுமே வேற ஆயிரம் அவன் வந்து தங்களோட டைமை இங்கே செலவழிக்கிறது. இங்க இருக்கிற ஆட்களுக்கு வெயில் காலம் தான் சந்தோஷமான காலமா இருக்கும். அதெல்லாம் அப்படியே நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபேமிலி ஃபேமிலியா இருக்கிற ஆட்கள். ஏன் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பாலம் தெரியுமான்னு நினைக்கிறேன். பாருங்க, அங்க இருக்கு அந்த பாலம். நடந்து இந்த கரையால வந்துட்டு என்னன்னு சொன்னா நான் இன்றைக்கு குளிக்காத வழியா போய் ஆக்கள் குளிச்சு கொண்டிருக்கிறேன். அங்கே இருக்கு அந்த பாலம். அந்த பாலத்துல நாங்க நேற்று நின்று நாங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சரியான வெயில் நினைக்கிறேன். ஸ்ரீலங்கா வெயிலை விட மோசமான வெயில் இங்க. பாருங்க, சன்ஸ்கிரீன் போட்டு கொண்டிருக்கிறேன் பிள்ளைகளுக்கு. சரியான வெயில், அப்படி வெயில் இருக்குது. ஒரு நாள்லயே நாங்கள் ஒரு நாள் கடல்ல குளிச்சே தொண்டையெல்லாம் வத்தி தொண்டையெல்லாம் நோ நோ உப்பு தண்ணி போல, அதால தொண்டையெல்லாம் நோ. இப்ப கூடுதலானாக்கள் தாங்களே கொண்டு வந்து ரெண்ட் போட்டு இங்க கஷ்டமண்ட் இல்லை தானே, பைக்கில் வரைக்கும் இதை மடிச்சு வச்சு கொண்டு வரலாம். இப்போ கொண்டு வந்து போட்டுட்டு இருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னா நான் எட்டவாசி தூரத்துக்கிட்ட நடந்து வந்துட்டேன். அங்க தெரியுது அந்த பாலம். இது பாருங்க, கடலை பாருங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் திரும்பி நடந்து போய் கொண்டிருக்கிறேன். கோகியாக்கள் அங்கால குளிக்கணும். பாருங்க இந்த கரையில எவ்வளவு ஆட்கள் இருக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் இப்படி இதுல இருந்துட்டு வலிக்கிட்டு காலையில சாப்பாடு எல்லாம் செய்தது ரெஸ்ட் ஏரியாவில் தான் போய் சாப்பிட போறோம். இங்க சாப்பிட இல்லை, ரெஸ்ட் ஏரியாவில் சாப்பிட்டு அப்படியே வீட்டை போயிடுவோம். இப்படி இங்க இருந்து 1 மணிக்கு வலிக்கிறேன்னு தான் பிளான். ஏன்னு சொன்னா இங்க 1 மணின்னு சொன்னா எங்களோட இடத்துல 2 மணி, 1 மணித்தியால வித்தியாசம். அமெரிக்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் சில இடங்கள்ல நேர வித்தியாசம் இருக்கு. சில இடத்துக்கு 1 மணித்தியாலத்துக்கு 1 மணித்தியாலம், சில இடத்துல 1 மணித்தியாலம் 2 மணித்தியால வித்தியாசம் இப்படி இருக்கு. அப்ப நாங்க நிற்கிற புளோரிடாவில் இப்ப 12 மணின்னு சொன்னா ஜோர்ஜியாவில் 1 மணி, அப்படி 1 மணித்தியால வித்தியாசம். இந்த பாருங்க, சைடுல ஆட்கள் இருக்கு. சரியான வெயில். பாருங்க, கோகியாக்கள் இன்னும் கடலுக்குள்ள இருந்து வெளியில வர இல்லை. நேற்று வீசின ஆனாலும் இப்ப வரைக்கும் கடலுக்குள்ளேயே நிற்கிறாங்க. இனி வெளியில வந்தா தான் நாங்கள் வீட்டை வலிக்கலாம். பாருங்க, நேரங்கள் கிடைக்கிறது இல்லை. கிடைக்கிற நேரத்துல எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும் மட்டும் நினைக்கிறது தான். அதால இப்ப இப்படி வந்தா போக மனம் வராது. இதே திரும்ப போனா பிஸி பிஸி லைஃப், வேலை வீடு வேலை வீடுன்னு போயிடும் வாழ்க்கை. இங்க இருக்கிற எல்லாருக்குமே அதான் பிரச்சனை. எங்களுக்கு மட்டும் இல்லை, வெள்ளைக்காரரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அதான் பிரச்சனை. டைம்கள் கிடைக்கிறது குறைவு. இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா சின்னாக்களும் குளிச்சு முடிஞ்சுது. நாங்க வெளிக்கிட போறோம் இங்க இருந்து. இனி போயிட்டு ரெஸ்ட் ஏரியாவில் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு அங்கால வீட்டை போறதுதான். பாத்தீங்கன்னு சொன்னா
அதுல மண் இருக்கு, மண் இருக்கு கூட வண்டியில விடும்.
யா,
எல்லாரும் ரெடி ஆயிட்டோம். எங்க வீட்டை போறோம்?
ஃப்ளோரிடாலேருந்து விளக்கிட்டு 1:30 மத்தியாலம் ஓடி welcome sir rest ஏரியாவுக்கு வந்துட்டோம். Welcome சென்டர் ரெஸ்ட் ஏரியாவுக்கு வந்துட்டோம். நீங்கள் அந்த சாப்பிட்டு திரும்ப போகணும். இப்போ நாங்கள் சாப்பிட்ற இடத்துக்கு போகிறோம். சாப்பிட்ற எடுத்துக்கொண்டு சாப்பிட்ற இடத்துக்கு போகிறோம். போயிட்டு இங்கே வந்து சாப்பிட்டு வேறு மாதிரியாக மெயிட் பண்ணிவிட்டு போவோம் திரும்ப. இதான் பாருங்க சாப்பிட்ற இடம் என்ன நிற்கணும் பாருங்க அப்படி இருக்குன்னு. நேற்று என் கொத்து தான் சாப்பிட்றோம் திரும்பவும் சூடாக்கி.
கொஞ்சம் இருக்கு, எல்லாரும் சேவ் பண்ணி சாப்பிடுங்க.
எல்லாரும் சாப்பிட கொத்து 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 போட்டு எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்ற கொண்டு வந்தாங்க.
மதியம் என்ன கொஞ்சம்
சாப்பிட்டு
ரெஸ்ட் ஏரியாவில விட லோக்கல் சாப்பாடு சாப்பிடாம என்னென்ன சாப்பிடுறீங்க? கொத்து ரொட்டி, வாழைப்பழம், முட்டை, இங்கால ரொட்டி, ரைஸ்
கொத்து ரொட்டி, வாழைப்பழம், முட்டை.
அண்ணன் நீங்க என்ன கஞ்சி
எல்லாரும் சாப்பிடணும். ரெஸ்ட் ஏரியாவில் வாட்டர்மெலோன் சாப்பிடினோம்,
இவன் வாய ஒரு காணுங்க சூம்ல.
மதியம் ரெண்டு எல்லாம் வச்சுக்கலாம்.
வாட்டர்மெலோன் சாப்பிடினோம். வெட்டி
அப்போ போடுறோம். அப்போ போடுறோம்.
சின்னாக்கள் எல்லாம் சாப்பிடினோம் இருந்து. என்ன ஒரு நிலத்துல இருந்துட்டீங்க? ரெஸ்ட் ஏரியான்னு ரெஸ்ட் எடுக்கிறீங்க போலயா? கொய்யா கவட்டின்னு சாப்பிடுறதுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா கொண்டு வந்த சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் போக போறோம்.
மாலா இந்த இதற்கு பிரிச்சு கொடுத்துரு.
சாப்பிட முடிஞ்சது. நாங்கள் வெளிக்கிட போகிறோம். இதோட எங்களை காணொலியை முடிக்க போகிறோம். எங்களோட காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.